குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. மந்தஸ்மித முகாம்போஜம் மகனீய குணார்ணவம் மதுரா பாஷினம் சாந்தம் சர்வபூததயாபரம் பக்தவாத்சல்ய ஜலதிம் பரமானந்த விக்கிரகம் ஞானானந்தம் பிரபன்னோஸ்மி நிர்மல ஞான சித்தஜே. ஸ்ரீ குருபியோ நம. குருநாதருடைய திருவடித்தாமரைகளை சிந்தித்து Dhivya Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் இந்த புத்தாண்டு, அதாவது சோபகிருது முடிந்து குரோதி வருஷம் ஆரம்பமாக இருக்கிறது. ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று குரோதி வருஷமாகப்பட்டது தமிழ் புத்தாண்டாக அமைகிறது. இந்த ஆண்டில் திவ்ய தரிசன நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதங்கள் மற்றும் நமஸ்காரங்கள். நான் உங்களுடைய டாக்டர் கல்யாண்குமார் சாஸ்திரிகள், பம்மலிருந்து ஜோதிட ஆலோசகர், ஜோதிட முனைவர். குரோதி வருஷம் தன்னுடைய வருடப்பிறப்பு, தமிழ் வருடப்பிறப்பு அனைத்து ராசிகள், அதாவது மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரண்டு ராசிகள், அது மட்டுமல்லாது அதை தொடர்ந்து வரக்கூடிய மே மாதம் ஒன்றாம் தேதி வரக்கூடிய குரு பெயர்ச்சி, மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய சுபமான பலன்கள் அனைத்தும் எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி மேலே இருக்கக்கூடிய அனைத்து பன்னிரண்டு ராசிகளுக்கும் தனித்தனியாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவில் நாம் காண்போம். இந்த ஆண்டு, அதாவது குரோதி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்து ஆண்டினுடைய குரு பெயர்ச்சியினுடைய பலனை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். இந்த ஆண்டினுடைய சிறப்பாக இருக்கக்கூடிய ராசிகள் எது, அவை அடையக்கூடிய பலன்கள் என்ன என்பதை பற்றி நாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதிலும் இருக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களிலிருந்து தேன் துளி போல சில விஷயங்களை நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த ஆண்டினுடைய விழுக்காடில் மேஷராசி, அதாவது ஜென்மகுருவிலிருந்து விலகிய மேஷராசி எண்பது சதவிகிதம் பலனை அடையக்கூடிய, நற்பலனை அடையக்கூடிய ராசியாக மேஷராசி அமைகிறது. அதற்கு அடுத்தபடியாக ஜென்மகுருவாக இருக்கக்கூடிய ராசியாக இருக்கும் ரிஷபராசிக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடுகள் நற்பலனை பெறுகிறது. காரணம், ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்ப்பதால் சிறப்பு பலனை அடையக்கூடியதும் எண்பத்தைந்து விழுக்காடு சுப பலனை அடையக்கூடிய ராசியாக ரிஷபராசி அமைகிறது. மிதுன ராசி அறுபது விழுக்காடுகள் சுபவிரயஸ்தானத்தில் குரு பகவான் வருவதால் அறுபது விழுக்காடு நன்மையான பலன்களை அடையக்கூடியதும் நோயிலிருந்து விடுபட்டு தொழில் சிறப்பாக நடக்கக்கூடிய ராசியாக மிதுன ராசி அமைகிறது. கடகராசி கடகராசியை பொறுத்தவரை தொண்ணூறு சதவிகிதம் சிறப்பு பலனை அடையக்கூடிய ராசியாக அமைகிறது. மூன்று ஐந்து ஏழாம் இடங்களை குரு பகவான் பார்ப்பதால் தைரியம், பூர்வ புண்ணியம், களத்திரம் போன்ற இந்த மூன்று முக்கியமான விஷயங்களை அனுபவிப்பதால் பித்ரு சம்பந்தமான தோஷங்கள் விலகி சிறப்பான பலனை அடையக்கூடிய ராசியாக கடகராசி அமைகிறது. சிம்ம ராசி பத்தில் தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பது சில பாடல்களில் வருவது போல பத்தில் குரு இருந்தால் பதவி போகும் என்பார்கள். ஆனால் இந்த இடத்தில் இடம் மாற்றமும் ஊர் மாற்றமும் தேசத்தினுடைய மாற்றங்களும் வெளிநாடு செல்லக்கூடிய யோகமான பாக்கியத்தை அடையக்கூடிய ராசி சிம்ம ராசியாக அமைகிறது. ரெண்டு நாலு ஆறாம் இடங்களை, ரெண்டாம் இடம் உயர் குடும்பம் கல்வி வாக்குஸ்தானம், நாலாம் இடம் உயர் குடும்பஸ்தானம், ஆறாம் இடம் ருண ரோக சத்துர்ஸ்தானம். இந்த இடங்களை பார்ப்பதால் நோயிலிருந்து வெளிப்பட்டு எல்லா விதமான சுக சௌக்கியங்களும், திருமணம் நடந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அடையக்கூடிய விஷயங்களும், வெளிநாடு விஷயத்தில் தடை இருந்தால் அந்த தடை நீங்கி வெளிநாடு செல்லக்கூடிய ராசியாக அறுபது விழுக்காடுகள் சுபபலனை அடையக்கூடிய ராசியாக சிம்ம ராசி அமைகிறது. கன்னியா ராசி எண்பத்தைந்து விழுக்காடுகளை சுபமான பலனை அடையக்கூடிய ராசியாக கன்னியா ராசி அமைகிறது. ஒன்பதாம் இடமாக இருக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் இருந்து இரண்டு நாலு ஆறாம் இடத்தை பார்ப்பதால் மிக மிக சிறப்பான பலன்களை அடையக்கூடிய ராசியாக இந்த ராசிக்கு அமைகிறது. ஐந்தாம் இடத்தில், அதாவது ஒன்பதாம் இடத்தில் இருந்து ஐந்தாம் இடமாக இருக்கக்கூடிய மகரத்தை பார்க்கிறார். இப்படியாக அமைவதால் மிக மிக சிறப்பான ஒரு பாக்கியமாக இருக்கக்கூடியது. எண்பத்தைந்து விழுக்காடுகளில் அமையக்கூடிய ராசியாக கன்னியா ராசி அமைகிறது. துலா ராசி நேயர்கள், துளாராசி நேயர்களுக்கு அஷ்டமத்தில் குரு இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். ஜென்ம ராசிநாதனான சுக்கிரனுடைய வீட்டிலேயே இவருடைய இன்னொரு வீடான ரிஷபத்திலேயே அமைந்திருப்பதால் எந்த விதமான தொந்தரவுகளும் வராது. எல்லா விதத்திலும் ஏற்றங்கள் அமையும். இர பன்னிரெண்டாம் இடம், இரண்டாம் இடம் மற்றும் நான்காம் இடத்தை பார்ப்பதால் எல்லா விதத்திலும் ஏற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு ராசியாகத்தான் இருக்கிறது. எழுபது சதவிகிதம் நன்மைகளை அடையக்கூடியதும் வியாதியிலிருந்து விடுபடக்கூடிய ராசியாகவும் நல்ல விதமான உறக்கம், தூக்கம் அயன சயனஸ்தானத்தில் சுபவிரய ஸ்தானத்தில் இருப்பதால் வீட்டில் நல்ல விதமான சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ராசியாக எழுபது விழுக்காடுகள் சுபபலனை அடையக்கூடிய ராசியாக துளாராசி அமைகிறது. விருச்சிக ராசி மிக மிக சிறப்பாக எண்பது விழுக்காடுகள் அமையக்கூடிய ராசியாக விருச்சிக ராசி அமைகிறது. இந்த ராசிக்கு சமசப்தமஸ்தானத்தில் குரு பகவான் இருந்து பதினொன்றாம் இடத்தையும் மற்றும் மூன்றாம் இடத்தையும் பார்ப்பதால் எல்லா விதத்திலும் ஏற்றமும் இதுவரை தடைப்பட்டு இருந்த அனைத்து விஷயங்களிலும் விடுபட்டு எல்லா விதத்திலும் பூர்ணமான லாபத்தை அடையக்கூடிய ராசியாகவும், மூன்றாம் இடம் என்பது தைரியஸ்தானம். தைரியஸ்தானத்தில் எல்லா காரியத்திலும் துணிச்சலாக எடுத்து அதில் செய்து வெற்றியும் பூர்ணமாக அடையக்கூடிய ராசியாக விருச்சிக ராசி எண்பது விழுக்காடுகளில் அமைகிறது. தனுசு ராசி, குரு பகவானுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய தனுசு ராசி ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருக்கக்கூடிய நிலை, அந்த நிலையிலிருந்து ரோகஸ்தானத்தில் இருக்கக்கூடியதாக இருந்த இருப்பதால் எல்லா விதமான வியாதிகளிலிருந்தும் விடுப விடுபடக்கூடிய ராசியாக அமைகிறது. பனிரெண்டாம் இடம், ரெண்டாம் இடம் மற்றும் பத்தாம் இடத்தை பார்ப்பதால் எல்லா விதமான ஏற்றங்களும் ஏற்படும். இதுவரை தடைப்பட்டிருந்த தொழில் பாக்கியங்கள் சிறப்பாக இருக்கும். நல்ல விதமான உறக்கங்களும் நல்ல விதமான ஆரோக்கிய பூர்ணமும் அடையும். குழந்தை செல்வம் அடையக்கூடிய ராசியாக அமைவதால் இந்த ராசிக்கு எழுபது விழுக்காடுகள் சுபபலனை அடையக்கூடிய ராசியாக தனுசு ராசி அமைகிறது. இந்த ஆண்டிலேயே மிக மிக சிறப்பான குரு பெயர்ச்சியை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ராசியாக இருக்கக்கூடியது மகர ராசி. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இதுவரை இருந்த அனைத்து விதமான தொல்லைகளிலிருந்து விடுபட்டு எண்பத்தைந்து விழுக்காடு பூர்ணமான பலனை அடைந்து மிகவும் சிறப்பான ஒரு விஷயத்தை அனைத்து விதத்திலும் வெற்றியையும் மன சந்தோஷத்தையும் தேக ஆரோக்கியத்தையும் அடையக்கூடிய ராசியாக எண்பத்தைந்து விழுக்காடு சுபபலனை அடையக்கூடிய ராசி மகர ராசியாக அமைகிறது. கும்பராசி ராசிக்கு நான்காம் இடத்தில் குரு பகவான் அமைந்து உயர் குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடியதாக இருப்பதால் சுபவிரயஸ்தானத்தில், அதாவது பன்னிரெண்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் அது மட்டும் அல்லாது எட்டாம் இடத்தையும் பார்ப்பதால் எட்டு பத்து பனிரெண்டு பார்ப்பதால் தொழில் சிறப்பாக அமையும். சுபவிரயஸ்தானம், அதில் குரு பார்வை இருப்பதால் எல்லா விதத்திலும் திருமணங்கள், வீட்டில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான தடைப்பட்டு இருந்த அனைத்து சுபகாரியங்களும் தங்கு தடையின்றி சிறப்பான வருமானமும் ஈட்டி தந்து அதற்குண்டான ஒரு சுப காரியங்களை நடத்தி வைக்கக்கூடிய ராசியில் அமைந்திருப்பதால் குரு பலன் இந்த ஆண்டு எழுபது விழுக்காடுகளில் சிறப்பாக இருக்கக்கூடிய ராசியாக கும்பராசி அமைகிறது. மீனராசி எழுபத்தி ஐந்து விழுக்காடுகள் சுபபலனை அடையக்கூடிய ராசியாக மீனராசி அமைகிறது. சமசப்தமமான ஏழாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடம், அது இல்லாது பதினொன்றாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறார் மூன்றாம் இடத்தில் இருந்து. மூன்றாம் இடம் என்பது தைரியஸ்தானம். அதில் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த சுபமாக இருக்கக்கூடிய மூன்று ஸ்தானங்களை பார்ப்பதால் ஏழாம் இடம் களத்திரன், ஒன்பதாம் இடம் பாக்கியம், பதினொன்றாம் இடம் லாபம். இந்த மூன்றையும் பார்ப்பதால் இந்த ஆண்டு எல்லா விதத்திலும் த எல்லா விதத்திலும் இருந்த தடைகள் நீங்கி சுபபலனை அடையக்கூடிய ராசியாக மீனராசி அமைகிறது.